குடும்ப ஆசீர்வாத விடுதலை ஜெபம். முழந்தாள் படியிடுவோம். விண்ணுலகில் இருக்கிற தந்தையே, விண்ணிலும் மண்ணிலும் உள்ள அனைத்து குடும்பங்களின் தந்தையாயிருந்து எங்கள் குடும்பத்திற்கும் நீர் தலைவராயிருப்பதால் நாங்கள் அனைவரும் முழந்தாளிட்டு உம்மை ஆராதிக்கின்றோம். அப்பா, ஆபிரகாமின் குடும்பத்திற்கு நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களால் எங்களை ஆசீர்வதியும். அதனால் உலகில் உள்ள அனைத்து குடும்பங்களும் எங்கள் குடும்பத்தின் வழியாக ஆசீர்வதிக்கப்படுவனவாக. நாங்கள் ஒரே குடும்பமாய் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கவும் உம்மோடு இணைந்து கனி தரவும் அருள் தாரும். ஏனென்றால் உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. எங்களின் பொருளாதார மற்றும் எல்லா தேவைகளையும் உம் பாதம் வைக்கும் நாங்கள் எல்லா குறைகளையும் நீர் நிறைவாக்குவீர் என்று நம்புகிறோம். எங்கள் குடும்பம் தூய ஆவியாரின் கனிகளால், குறிப்பாக அன்பு, புரிதல், மகிழ்ச்சி மற்றும் அமைதி ஆகியவற்றால் நிரப்பப்பட உம்மிடம் வேண்டுகிறோம். இறை வார்த்தை எனும் உறுதியான அடித்தளத்தின் மீது எங்கள் குடும்பம் கட்டப்பட்டு எல்லா சூழ்நிலையிலும் விவிலியத்தில் நீர் எங்களுக்கு கொடுத்துள்ள வாக்குத்தத்தங்களை பற்றி கொண்டு பாறை போன்ற விசுவாசத்திலே எங்களை வளரச் செய்யும். எங்கள் முன்னோரின் வழியாய் பாவமோ சாபமோ எங்கள் குடும்பத்தை பாதித்திருந்தால் உம்முடைய விலை மதிப்பில்லா இரத்தத்தால் எங்களை கழுவி விடுதலையாக்கி எங்கள் ஜெபங்கள் கேட்கப்படும்படி நேர்மையாளர்களாக எங்களை மாற்றுவீராக. நாங்கள் செய்யும் இந்த ஜெபத்தின் வழியாக தூய ஆவியாரின் சக்தி வாய்ந்த அக்கினியின் அபிஷேகம் எங்கள் மீது இறங்கி எங்களை கட்டி வைத்திருக்கும் சாத்தானின் தீய சக்திகளை சுட்டெரிப்பதாக. இந்த ஜெபத்தை ஜெபிக்கும் எல்லா குடும்பங்களும் முழு விடுதலை அடைவனவாக. உடலில், உணர்வில் மற்றும் ஆன்மாவில் ஏற்பட்டுள்ள அனைத்து காயங்களிலிருந்தும் நோய்களிலிருந்தும் எங்கள் குடும்பங்களை முற்றிலும் சுகமாக்கும். எங்களின் குடும்பம் இயேசுவின் விலைமதிப்பில்லா இரத்தத்தின் பாதுகாப்பிலும் வானதூதர்களின் கண்காணிப்பிலும் இருப்பதாக. அப்பா, உம்மிடமிருந்து நாங்கள் பதிலை பெற்றுக்கொள்ள இயேசுவின் நாமத்தில் ஒரே மனதோடு குடும்பமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமேன்.